ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாவம் செஞ்சால் தண்டனை உண்டா? அதுக்கு ஒரு சின்ன கதை மூலம் ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு ரிஷி வந்து யமலோகத்தை சுற்றி பார்க்க ரொம்ப ஆசைப்படுறார். அந்த யம தர்மராஜனும் அவரோட ஆசைக்கு செவிசாச்சு, ஐயா நீங்கள் சித்திரகுப்தனை உங்கள் கூட அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். சித்திரகுப்தனை அந்த ரிஷி கூட போகிறதுக்கு உத்தரவு போடுறார். அந்த சித்திரகுப்தனும் அவரோட ஆணைக்கு அடிப்பணிஞ்சு ரிஷியோட கிளம்புறார். யமலோகம் வந்து விசித்திரலோகம். அங்கே நடக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் உண்டான காரணம் அது என்ன, பாகுபாடு அற்ற, அதாவது பாரபட்சம் இல்லாத ஒரு நீதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீதி தர்மம் நியாயம் அத்தனையும் பார்க்க பார்க்க அந்த ரிஷி ஆடி போகிறார். தண்டனைகளுக்கான காரணங்கள்ல அத்தனை துல்லியம். இப்படி தான் ஒரு நரகம் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டும் தண்டனை கிடைக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஏன் இந்த மனிதர்கள்லாம் இப்படி பாவங்களை செஞ்சுட்டுருக்கா நினைக்க நினைக்க அவருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற தண்டனையும் ரொம்ப கொடுமையாக இருக்குது. மனிதர்கள் தங்களுடைய பாவங்களுக்கு அனுபவிக்கிற அந்த கொடூர தண்டனைகளை அந்த சஞ்சலம் ப கொள்றதுக்கு அவருக்கு வைக்கலை. பந்தபாசங்களுக்கு அப்பாற்பட்ட எல்லாத்தையும் கடந்து அது சித்தி பெற பல பெற்ற முனிவர் இல்லையா அவர். சந்தேகம் கேட்குற இடங்கள்ல எல்லாம் சித்திரகுப்தனை திரும்பி திரும்பி பார்ப்பாராம். அவருடைய குறிப்பை உணர்ந்தவரா சித்திரகுப்தனே எல்லாத்தையும் விளக்குவாராம். அப்படி நடந்து வர வழியில் ஒரு இடத்துல அஞ்சடி உயரத்துக்கு ஒரு கல் பாறை. அந்த இது என்ன கல் பாறை அப்படிங்கிறார். ஒன்றுமில்ல மகாமுனி, ஒரு சிறுவனுடைய பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது. என்னது, ஒரு சின்ன சிறுவன் செஞ்ச பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறதா அப்படின்னு இவருக்கு ஆச்சரியம். பூலோகத்தில் ஒரு முனிவரோட ஆசிரமத்துக்கு தினமும் பல அதிதிகள், அதிதிகள்னா விருந்தாளிகள் வர்றது வழக்கம். அப்படி வரவேற்று உபசரிப்பு செஞ்சு உணவு அளிப்பார். அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை. அந்த புள்ள ரொம்ப சேட்டக்காரன், எப்போதும் குறும்பு. இந்த அதித்தியாக வந்திருக்கிறவருக்கு உணவு பரிமாறும் சின்ன சின்ன கற்களை போட்டுட்டான். பரிமாறும்போது அவ சாப்பிடும்போது அந்த கஷ்டத்தை ரசித்து பார்ப்பான். அப்படிதான் அவனுடைய அதிதிகளுக்கு அவன் செஞ்ச பாவமான அந்த கற்கள் தான் அந்த சிறுவன் வளர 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 அந்த சின்ன பறையா இருக்கிறது இப்போ இப்படி வளர்ந்து நிற்கிறது. விதி முடிகிற நேரத்தில் தான் அவன் யமலோகத்துக்கு வரும்போது இந்த பாறையை அவன் சாப்பிடணும், இதுதான் அவனுக்கான தண்டனை அப்படின்னு சொல்கிறான் அந்த சித்திரகுப்தன். ஆடி போயிட்டார் அந்த முனிவர். கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிறா.
முனிவருக்கோ அந்த சிறுவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. எங்கோ நடந்ததை தான் அறிஞ்சதா அவருக்குள்ள ஒரு நினைவு நிழலாட்டம். ஆனால் சித்திரகுப்தன் கிட்ட தயக்கம் கேட்கறதுக்கு. அவன் வேறு பக்கம் போனதும் ரிஷி தன்னோட ஞான திருஷ்டியில் அந்த சிறுவன் யாருன்னு பார்த்தார். அது வேற யாருமே இல்லை, சாக்ஷாத் அவரே தான். தன்னோட தவற உணர்றார். யமதர்மன் கிட்ட போறார், நடந்ததை சொல்றார். யமதர்மா, நான் முக்தி பெற்று இறைவன் கிட்ட சேர விரும்புகிறேன். அதற்கு தடையா நிச்சயம் இந்த கல் இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே எனக்கு அந்த பாவத்தை நான் போக்கணும். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்னு ஜெரிமானம் செஞ்சு விடுறேன் அப்படிங்கிறார். முனிவரோட கோரிக்கையை யமதர்மன் ஏ ஏற்று கல்லை கொஞ்சம் சின்ன சின்னதாக அரைச்சி உண்ணுக்கு உண்ண சாப்பிட ஆரம்பிச்சுடுறார். சிலான்னா கல்லுன்னு பேர். கல்லை உண்டவர் அப்படிங்கிறதுனால அந்த முனிவருக்கு சிலாதர்னு பேர் உண்டாச்சு. எத்தனை சக்தி பெற்றவராக இருந்தாலும், நீ என்ன தவம் செஞ்சிருந்தாலும், என்ன ஞானம் பெற்றவராக இருந்தாலும், ஒருத்தர் பிறருக்கு செய்கிற அந்த தீமை அவரை சும்மா விடாது. அது பெரிய கர்ம வினையாக வளர்ந்துட்டே போகும். ஒரு நாள் மொத்தமாக திரும்ப கிடைக்கும். அப்போது நம்மளுடைய அந்த கர்ம வினையை அனுபவிச்சே தீர்க்கணும். இதை உணர்ந்தவர்கள் எறும்புக்கு கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டா. இதுதான் முனிவர் சிலாதரோட கதை. எத்தனை யாகம், ஹோமம், தவம், பரிகாரம், இறை வழிபாடு செஞ்சாலும் நம்மளுடைய கர்ம வினை நம்மளை விட்டு அகலவே அகலாது. கல் போல மனசு இல்லாமல் அதை அனுபவித்து கழிக்கணும். இதுதான் இந்த நீதியை உணர்த்துறது இந்த கதை. நாமளும் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுட்டாலும் இந்த சின்ன பாவம் நம்மளை ஒன்றும் செய்யாதுன்னு நாம் செஞ்சுட்டு போயிடுவோம். தப்பு. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை மன்னித்தருள்வாய்னு நாம் தினமும் சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோம். அந்த வேண்டுதலை வேண்டுதலை வேண்டிக்காமல் இருக்கணும்னு நாம் ஒரு நாள் நினைக்கணும். இன்னைக்கு பொழுது இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சோம், நல்லது செஞ்சோம் அப்படின்னு நினச்சி பார்க்கணும். இறைவா உனக்கு நன்றின்னு சொல்லணும். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இந்த பதிவு வழக்கம் போல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.